சென்னையில் புதிய விடா குளிர்பான அறிமுக விழா. சென்னை கிண்டி தனியார் ஓட்டலில் விடா குளிர்பான அறிமுக விழா நிறுவனர்கள் கணேஷ் மற்றும் அம்சலட்சுமி தலைமையில் SGM விநியோகிப்பாளர் மற்றும் மொத்த விற்பனையாளர் LLB என்ற நிறுவனம் விடா என்ற பெயரில் குளிர்பான அறிமுக விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு ஓட்டல் உரிமையாளர்கள் சங்க தலைவரும் சேலம் RR biryani கடையின் நிறுவனர் தமிழ்ச்செல்வன் கலந்து கொண்டு 11 வகையான விடா குளிர்பானத்தை அறிமுகப்படுத்தினார். மேலும் குளிர்பானத்தை சுவைத்த RR biryani Tamilselvan மிக அருமையாக உள்ளது எனவும் இதில் ஜீரோ சுகர் கொண்டதாகவும் இது ஜப்பானை பூர்வீக இடமாகவும் மலேசியாவில் தயாரிக்கப்பட்டு இங்கே இறக்குமதி செய்து இங்கு அறிமுகப்படுத்தியது. இந்த விடா குளிர்பானம் சந்தையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என நிறுவனர்கள் கணித்து வருகின்றனர். இதில் தொழிலதிபர்கள், நண்பர்கள், உறவினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஃப்ளூ அந்த மாதிரி விஷயத்துக்குலாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இந்தியால இப்போ மோஸ்டா வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கா இருக்கிறது ஹெல்த் கான்ஷியஸ் டயட், ஃபிட்டா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ இந்த டயட் கேட்டகரியில பாத்தீங்கன்னா இது நிஜமாவே ரொம்ப நல்லா இருக்கும் ஃபிளேவர். கண்டிப்பா வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். ஸோ இதுல வந்து
ஒரு நல்ல உள்ளம். பாரதியார் சொல்வார் இல்லையா, காணி நில வேண்டும் பராசக்தி.
சார், இங்கே பாருங்க சார். சார், பண்ணுங்க சார்.
ஏ, கை தட்டுங்க.
இங்கே பாருங்க.
ஓகே, எல்லாரும் பேசுங்கப்பா, எல்லாருக்கும் வாய் இருக்குல்லப்பா.
பண்ணியிருக்காரு சாரு மேடத்துக்கு. இந்த ஒரு எவ்வளவோ இப்போ ஒயின் ஷாப்புங்க, கருப்பருத்தி ஹாஸ்பிட்டல் அதிகரித்து போச்சு. நரம்பு தளர்ச்சி. ஒரு நேரத்தில் பார்த்தா நான் பள்ளிக்கூடம் போவேன், நம் இருவர் நமக்கு இருவர்னு ஃபோட்டோ இருக்கும், ரெண்டு போதும். இன்னைக்கு ஒன்றுக்கு வழி இல்லை. அப்படி பார்த்தா நம்ம காஸ்ட்லியான ஸ்கூலில் போட்டுட்டு எங்கேயோ கடனை வாங்கி கஷ்டப்படுறோம். வாழ்க்கையை ஒயின் ஷாப்புங்க பொறுத்து போய் நான் எல்லா இடத்துலையும் சொல்லுவேன். இந்த கர்ப்பரி ஹாஸ்பிட்டல் இப்போ எங்கே பார்த்தாலும் ஒரு குழந்தை கொடுக்கன்ட்டு எங்கே பார்த்தாலும் போர்டு. ஒரு நேரத்தில் நாங்கள் படிக்கும்போது அந்த பிள்ளைங்களோட போர்டு இருக்கும், நம்ம இருவர் நமக்கு இருவர். அது போச்சு. குழந்தை வேணுமான்னு கேட்குற அளவுக்கு நம்ம ஒரு மோசமான நிலையில் உணவு முறையில் தள்ளப்பட்டிருக்கோம். அந்த தருணத்தில் எத்தனையோ கெட்ட பழக்கங்கள் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்துக்கு இந்த இடம் எனக்கு சின்னதாக தெரியுது, இது இன்னும் நீங்கள் பெருசாக பண்ணியிருக்கணும்னு என்னை கேட்டால் இன்னும் கொஞ்சம் பெருசாக பண்ணி நானே பண்ணி கொடுத்துருப்பேன். ஒரு பெரிய வீடியோ கொடுத்துருப்போம் உங்களுக்கு.
என்னால் முடிஞ்சது நாளைக்கே என் உணவகத்தில் இது இருக்கும். என் கல்லாப்பெட்டி மேலே என்னுடைய பிரிட்ஜில் என்னுடைய அனைத்து கிட்டத்தட்ட 40 கிளைகளுக்கும் உடனே நான் ஆர்டர் கொடுத்தேன். உங்களுக்கு இந்த இடத்துல நான் வந்தது வெறுங்கையோட உங்களை விட்டுட்டு போகல. வெறும் வார்த்தைகளால் இதை பயன்படுத்துறதுக்கு நானே ஒரு உதாரணமாக இருப்பேன். இந்த நல்ல விஷயத்தை செஞ்சவங்களுக்கெல்லாம் வாழ்த்து. தம்பி முரளிக்கு, தம்பிக்கு, பாப்பாவுக்கு, அன்பு அண்ணன் அவர்களுக்கு, நல்ல மனிதர்களை வச்சு பண்ணியிருக்கிறீங்க. உழைப்பால உயர்ந்தன்னு என்ன இன்னைக்கு எனக்கு எங்கே சென்றாலும் பெங்களூர்லாம் போயிட்டா அங்கே தமிழன் ஒரு தலைவனாகவே ஆக்கிட்டாங்க என்ன. ஒரு 1000 செல்ஃபி 7:30 மணிக்கே கடை புது கடை பிரியாணி முடிஞ்சு போச்சு பெங்களூர்ல. 11:30 மணிக்கு ஒரு ஃபேமிலி வராங்க. நான் உள்ள உட்காந்துருக்கேன். இன்னைக்கு இப்போதான் ஃப்ரீயாக எப்படின்னு ஃபோட்டோ எடுக்கலாம்னு வந்தோம் சார், பிரியாணி வரலன்னு. அந்த அளவுக்கு என் வாழ்க்கை எல்லோருக்கும் ஒரு உதாரணமாக இருக்கிறதுக்காக தான் நான் டீ கிளாஸ் கழுவுனதுலேருந்து, ஹோட்டல் கிளீனராக இருந்ததுலேருந்து, நான் நோய்வாய்ப்பட்டதுலேருந்து, அதிலிருந்து எப்படி தீர்வு கண்டு எல்லா உண்மையும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என் வாழ்க்கையில் இயற்கை உணவு உண்டு. ஒரு நேரத்தில் பாப்பா சொன்ன மாதிரி நானும் உடம்புல 128 கிலோ இருந்தேன். இப்போ 90 கிலோ வந்திருக்கேன். இந்த 38 கிலோ நான் உணவால் தான் குறைச்சேன். அதில் முக்கிய பங்கு வகித்தது சின்ன வெங்காயம், காலையில் கரிஞ்சீரகம் தண்ணி, நெல்லிச்சாறு தேடி தேடி சாப்பிடுவேன். இயற்கை உணவை தான் விரும்புவேன். நான் ஹைவேல போனால் கூட ஒரு கொய்யாக்காய் சாப்பிடுவேன், பனங்கிழங்கு வாங்கி சாப்பிடுவேன், வண்டி கொஞ்சம் ஓரம் கட்டுமா 4 பலா சொல்வேன். இப்படி தான் உடம்ப ஒரு 38 கிலோவை நான் குறைச்சிட்டேன். என் கூட இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும் எப்படி குறைச்சிங்க எப்படி குறைச்சிங்கன்னு கேட்டு கேட்டு மகிழ்ச்சி அடைவாங்க. அந்த மாதிரி இயற்கை உணவுகளோடு சேர்த்து இந்த இயற்கை உணவும் கொடுத்தவங்களுக்கு இந்த இயற்கை உணவுன்னு தான் சொல்கிறவங்கள, அதை நான் கூல்ட்ரிங்க்ஸ் கூட சொல்ல விரும்பல. அப்படி ஒரு மலிவான பேர் அதுக்கு வைக்காம இந்த இயற்கை உணவு மூலிகை சாறுன்னு கூட இதை சொல்லலாம் இல்லையாம்மா? மூலிகை சாறுன்னு சொல்லலாம். ஏன்னா எதுவுமே இல்லை. பழச்சாறுல சக்கரை சத்து வந்து, இதில் சக்கரை சத்து இல்லை, கொலஸ்ட்ரால் இல்லைங்கிறீங்க, கேலரிஸும் இல்லை, நல்லா டயட்டுக்கு ரொம்ப நல்லா இருக்குன்றீங்க ஜிம்முக்கெல்லாம். அதனால் இது ஒரு மூலிகை சாறு தான் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு பொருளை கொடுத்த அனைவருக்கும் வாழ்த்துகள், வருகை புரிந்த வாழ்த்து, ஏஜெண்டை எடுத்து கொண்டு போகிறவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நானும் என் மரும பிள்ளை வந்திருக்காரு, சம்மந்தி சொல்லி தான் அந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்தேன். அவர் வர முடியல. அவர் நாளைக்கே அதை நம்ம கடைகளுக்கெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். நன்றி, நன்றி, வணக்கம், வணக்கம்.
மாலை அணிவிக்கப்படுகிறது.
Sir,
சாருக்கு.
sir, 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 please sir, sir, side please. அண்ணா, அண்ணா, இங்கே பாருங்கண்ணா. ஒன் செகண்ட், ஒரு ஃபோட்டோ, ஃபோட்டோ கொஞ்சம் க்ளோஸ் ஆகுங்க மேடம், ப்ளீஸ். கொஞ்சம் கவர் பண்ணி. அவ்வளோதான். இங்கே பாருங்க sir. Sir, one more please. கொஞ்சம் அப்படி பிடிங்க மேடம், ரெண்டு கையில் பிடிங்க madam. Okay madam. One more, last one, smile. Okay பண்ணி.